Hello viewers, welcome back. ஒரு ஸ்டேஜில் இந்த அக்கா ஆட்டம் ஓவரா இருக்கே, அப்போ சம்பவம் இருக்கு. குதிச்ச குதியில பின்னாடி இருந்த ஸ்பீக்கரை கவனிக்க மறந்துட்டாங்க. சிவன் சிலை முன்னாடி ரீல்ஸ் எடுக்க நினைச்சது குத்தமா ஆரம்பிச்ச அடுத்த செகண்ட்
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி ஆண்டி புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாண்டி
ஒரேடியா உருண்டுட்டாங்க.
ஆண்டி.
சிவனை இதை பார்த்தா ஒரு செகண்ட் சிரிச்சிருப்பாப்ல. முடிஞ்சா இதை சிரிக்காம பாருங்க பாப்போம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஜட்ஜஸ் முன்னாடி மார்ச் பண்ணும்போது
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அச்சச்சோ, ஜட்ஜுக்கு என்ன செருப்பெல்லாம் பறக்குது. நீங்க சிரிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்தே ஆகணும், பார்த்துக்கோங்க. ஹாரி பாட்டர்ல இந்த சீனை பார்த்துட்டு இந்த லேடி அங்கே ஏதோ அப்படி திறக்குமான்னு பார்க்குறாங்களா என்ன? வேற ஒன்றும் இல்லை, வண்டியை திருப்புறதுக்கு தான் இந்த பாடுபடுறாங்க. இந்த ரேப்பர் ஒரு ஃபங்க்ஷனில் ஃபேனோட ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபேனுக்கு எப்படி ஆப்பு வச்சாருன்னு பாருங்க. கரெக்டாக அந்த பொண்ணு உட்கார நேரத்தில் சேரை உருவிட்டாரு. நியூஸ் சேனல் நடந்த ஒரு இன்டர்வியூவில் எதிரில் இருந்தவர் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாரு. எப்படின்னா,
Gospodin Rajko Magić.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்தரி.
அம்மாடி காம பார்வையாளருக்கு
கேங்ஸ்டர் கேர்ள்ஸ் கேங்கை டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த சிவப்பு ட்ரெஸ் பொண்ணு,
சித்தப்பா என்னாச்சு?
இந்த லேடி வேற லெவலு. இந்த சர்ச்சில் எல்லார்கிட்டையும் டொனேஷன் வாங்கிட்டு வரும்போது இந்த லேடி சும்மா எவ்வளோ அள்ளி கொடுத்துருந்தாங்கன்னு மட்டும் பாருங்க. சாமர்த்தியமா வெறுங்கையை உள்ள நீட்டி ஆக்டிங் பண்ணிட்டாங்களே.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஜிம்முக்கு சேர்ந்த முதல் நாளே சிக்ஸ் பேக் கொண்டு வர ஆசைப்பட்டாங்க போல. ஆஹா, சரி ஏதோ நடக்க போகுது. ஏம்மா இவ்வளோ ஹெவியாவா பண்றது? ஜாலியா ஃபுட்பால் விளையாடும்போது வார்ம் அப்பெல்லாம் பார்த்தா பயங்கரமா விளையாடுவாங்க போல.
ஏன் பவர் பிளேல ஏன் இவ்வளவு ஸ்லோவா அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது நீங்க உள்ள அடிக்கிறவங்கள தான் கேட்கணும்.
சரியான பதில் இது.
ஸ்லோவா அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது நீங்க உள்ள அடிக்கிறவங்கள தான் கேட்கணும்.
ரெண்டு பேரும் best ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்களாம். விழுந்தாலும் ஒன்றா தான் விழுவாங்க. ஸ்போர்ட்ஸ் டேல இந்த பொண்ணு பண்ணது இருக்கே, ஹை ஜம்ப் தாண்டறேன்னு ஓட ஆரம்பிச்சு
A few moments later.
Burakileri.
1 hour later.
இதுக்குத்தான் இவ்வளோ தூரத்துலேருந்து ஓடி வந்தியாமா? ஹை ஜம்ப்னா எப்படி தாண்டணும்? காலேஜில் நடக்கிற ஃபேஷன் ஷோ போல. நல்லா தான் ஷோ பண்ணுச்சு. ஆனால் பிரச்சனை, வழியை விட்டு ஒரு அடி தள்ளி நின்றுடுச்சு. அதனால அவ்வளவுதான். இங்கே லிஃப்ட் ஏறி கிரவுண்ட் ஃப்ளோர் போகலான்னு நினச்ச பொண்ணு அது திறக்கிறதுக்குள்ள அந்த பக்கம் லிஃப்ட்டுக்கு தாவிடுச்சு. மறுபடியுமா? பொறுமன்னா என்னன்னே தெரியாது போல இந்த பொண்ணுக்கு.
ஒரு டிசிஷனுக்கே வர மாட்டான் அந்த ஆளு.
அந்த லிஃப்ட் திறக்கிறத பார்த்ததும் 10 செகண்டுக்குள்ள 10 முடிவு எடுக்குதுங்க இந்த பொண்ணு. ஆனால் எல்லாமே தப்பு தப்பா எடுக்குது. காலேஜ் கல்ச்சுரல்ஸில் சோலோ டான்ஸ் ஆடின பொண்ணு சான்ஸே இல்லை, வேற லெவலு.
அவர் வந்து குழந்தை மாதிரி மனசு எனக்கு தெரியும்.
எங்க காட்டுங்க. இவர் தான் அந்த குழந்தை மனசா?
சரியா? அதை வச்சு பாயிண்ட வச்சு அமுக்கிட்டேன். இதே உன் புருஷன் வேற ஒருத்தைய வச்சிருந்தா நீ சும்மா விடுவியா?
உனக்கு 2 பேர் போட்டி போட்டுக்கிறாங்க, அப்படி என்னையா பண்ண? ஆனா எப்படி ஒரு ஊஞ்சல் ஆடணுங்க. இந்த இமேஜில் யார் நிற்கிறா யார் உட்கார்ந்துருக்கா கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் நீங்கள் நினைக்கிற ஆன்சர் மட்டும் கிடையவே கிடையாது. இதை எப்படி படிக்கிறது? ஓம் பொடி.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஓமப்பொடி தானே, அதை தான் இப்படி எழுதியிருக்காங்க. என்ன இது? ஏன் எல்லாரும் ஓடுறாங்கன்னு பார்த்தா
2.5 kilo 100, beans 2.5 kilo 100, beans 2.5 kilo 100,
அதானே
வெண்டைக்காய் 3 கிலோ 100.
பாலை வச்சு எக்ஸசைஸ் பண்ண போறேன்னு அது மேலே ஏறி உட்காந்து ஆடின கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கான இந்த வார டாஸ்க், இந்த வண்டியில மொத்தம் எத்தனை கியூப்ஸ் இருக்கு, அதோட சைடு, பேக், ஃப்ரண்ட்னு எல்லா வியூவும் இருக்கு. நல்லா யோசிச்சு உங்க ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரு சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம். இந்த பொண்ணு ரோட்ல தனியா நடந்து வரும்போது கிட்ட ஒரு பைக் ஸ்லோ ஆனதும்
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
என்ன ஓடிடுச்சே? ஓ, அவரை திருடன் நினைச்சு ஓடி இருக்கு. ஆனா மனுஷன் அவர் வீட்டுக்கு வந்திருந்திருக்காரு. ரோட்ல ஸ்கூட்டில வந்த லேடி திடீர்னு வீட்டுக்குள்ள புகுந்துடுச்சு.
ஐயோ மாஸ்டர், மல்லாக்கப்படுத்திக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே. அதை விட்றா, நம்ம ஊர்க்காரங்க எவனு வந்திருக்காங்களா?
நல்ல வேளை அந்த லேடிக்கு எதுவும் ஆகல. ஓடி வந்து பாலை உருட்டி விடுறேன்னு பாலோட சேர்ந்து பொண்ணு விழுந்துடுச்சு.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஆனா அது டார்கெட் அடிச்சிடுச்சுங்க. அப்துல் கலாம் ஐயா கனவு காணுங்கள்னு சொன்னதுதான் சொன்னாரு. சிலர்லாம் கனவு உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஏங்க, என்னோட ஒரு தனிப்பட்ட திறமைய தவெக அங்கீகரிக்கல. தவெக என்ன?
வந்துட்டு ஏத்துக்கல.
இல்ல, என்ன திறமைன்னு அவங்க கேக்குறாங்க. என்ன திறமைன்னு?
பாட சொன்னதும் ஏன் இப்படி மாறிடுச்சு மூஞ்சு? ஒரு சர்ச் ஃபாதர் இப்படி பண்ணலாமா? என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்க. இங்கிருந்த பசங்களுக்கு சர்ச் ஃபாதர் புனித நீரை தெளிச்சிருந்திருக்காரு. அப்போ இங்க தெளிக்கும் போது ஜமைக்காவோட ஒரு ஸ்கூல் நடந்த ஸ்போர்ட்ஸ் டேல பேரண்ட்ஸ்க்கு ஓட்டப்பந்தயம் நடத்தி இருந்திருக்காங்க. அதுல என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்க. என்ன ரேஸ் ஸ்டார்ட் ஆன அடுத்த செகண்ட் மின்னல் வேகத்துல பறந்துட்டாங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
இந்த லேடி மட்டும் ஒலிம்பிக்ஸ்ல ஓடி இருந்தா பல மெடல் இவங்களுக்கு தான் போங்க. ஒரு இன்டர்வியூல ரியாக்ஷனே பயங்கரமா இருக்கே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
பொண்ணுங்களும் பசங்களும் சேர்ந்து வாலிபால் விளையாடும் போது இந்த பொண்ணு ஏன் பண்ணது என்னமோ எதிர் டீமுக்கு தான். ஆனா பழைய பழிய தீர்த்துக்கிச்சு போல. இதான் அல்டிமேட்டு. மார்க்கெட்ல இந்த கடைக்கு மட்டும் பசங்க கூட்டம் சும்மா அள்ளி இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தா ஓ, இதான் விஷயமா? எதிரில் கடை போட்ட இந்த அக்காலாம் ஈயாட்டிட்டு உட்காந்துருக்காங்க போங்க. ஏண்டே, நானும் அதை தான் விற்கிறேன், ஒரு பையன் இங்கே வரமாட்றான். சப்போஸ் நானும் இந்த இடத்துல இருந்திருந்தா இந்த கடைக்கு தான் போயிருந்திருப்பேன். ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே நடக்கிறது, வண்டி ஓட்டுறதெல்லாம் இப்போ சகஜமாயிடுச்சு. அதுக்குன்னு நீச்சல்லாம் அடிக்க முடியுமா? முடியுதே. எப்படி நீச்சல் அடிச்சுட்டே ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்க.
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
கை காலாட்டி நீச்சல் அடிச்சு பார்த்துருக்கேன். இது என்ன நீச்சல்? இந்த பொண்ணுக்கு ப்ராக்டிஸும் முக்கியம், பாய் ஃப்ரெண்டும் முக்கியம் போல. ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பி விடுற ஷார்ட்ஸ் ரீல்ஸை பார்த்து பயங்கரமாக சிரிப்போம். அப்படி இவங்களும்
Здравствуйте, в эфире Вести Красноярск.
News live வந்து தெரியாம பக்கத்தில் காட்டி சிரிச்சிட்டு இருந்தாங்க. விளையாட்டில் ஆர்வம் இருக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறது? ஓடின வேகத்துக்கு கதவை இடிச்சு வெளியவே போயிட்டாங்க போங்க. பிறந்த நாளுக்கு கேண்டிலை ஊதி கேக் கட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் கேண்டிலை இப்படி ஊதி அணைச்சி பார்த்துருக்கவே மாட்டீங்க. தீக்குச்சி அணைக்கிறேன்னு கேண்டில் அணைச்சிடுச்சு.
செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஓ, இதான் ஒரு அடியில் ரெண்டு மாங்காய் விழுறதா?
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
இவர் ஹைவேல டோலை கிராஸ் பண்ணும்போது நல்ல தூக்கம் போல.
மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா உனக்கு?
எழுப்பி விட்ட கோவத்துல முறைச்சிக்கிட்டேல சீட்டை கொடுக்குறாங்க. அம்மா கிட்ட குழந்தைங்க அப்பாவை முத முதல்ல எப்படிமா மீட் பண்ணேன்னு கேட்டதுக்கு இந்த வீடியோவை காட்டியிருந்திருக்காங்க. அப்புறம் நடந்ததெல்லாம் ஹிஸ்ட்ரி ஆயிடுச்சு. எப்படி தற்செயலாக கனெக்ட் ஆயிருக்காங்கன்னு பாருங்களேன். கடவுள் ஒரு புது லவ் ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு. ஒரு இன்டர்வியூல உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டதுக்கு,
I like everything blue, like dress, movie. नहीं नहीं.
என்னது ப்ளூ மூவிஸா?
I like everything blue, like dress, movie. नहीं नहीं.
ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் videos பண்றோம். ஆனா நம்ம videos பார்க்குற நிறைய நண்பர்கள் Subscribe பண்றது இல்ல. அடுத்தடுத்து best ஆ videos கொடுக்க சேனலை Subscribe பண்ணி support பண்ணுங்க. ஒரு வீட்டு சிசிடிவில பதிவாயிருந்த சம்பவம் தான் இது. இந்த லேடி வீட்டுக்குள்ள படியேறி வரும்போது எதிரில் ஒரு எலி வந்துடுச்சு. அடுத்த செகண்ட் அந்த லேடி கத்துன கத்துல எலி எப்படி பயந்து ஓடுதுன்னு பாருங்க.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
மரத்து மேலெல்லாம் ஏன் ஏறுறீங்க?
ஏறாத, மரத்துல ஏறாத.
ஐயோ, இந்த பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உஷாரா இருக்கிறது நல்லது. ஏன் சொல்றேன்னா, உள்ள வர போறாங்களா? அப்ப அந்த கதவையும் திறங்க. ஐயோ திறங்க. போச்சா? வர்ற வழி இங்க இருக்கு, ஆனா அங்க போய் இடிச்சிட்டு நிக்கிறாங்க பாருங்க. இதுக்குத்தான் சொன்னேன் உஷாரா இருக்கணும்னு.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சில பொண்ணுங்க சொன்னா கேட்கறது கிடையாது, எல்லாம் எனக்கு தெரியும்னு செய்ய போய் இவங்க ரோட்டோரமா பழம் வாங்கினது தப்பா போச்சு. வாங்குறதுக்காக ஒரு பழத்தை எடுத்ததும்
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை,
மொத்தமும் விழுந்துடுச்சு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஒரு ஷோல மானசாவும் மணிமேகலையும் சமைச்சிட்டு இருக்கும்போது
சமமா பிரிச்சு இது பண்றோம். எப்படி சேட்டா?
மூடு
மூடு சேட்டா. சேட்டா ஓ க்ளோஸா சேட்டா.
இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டாங்க போல. அப்ப இந்த பொண்ணு ரோட கிராஸ் பண்ணும்போது லவ்வர் தான் பேக்கை பிடிச்சி இழுத்து சாரி கேட்கறான்னு நினைச்சுக்கிச்சு. ஆனா அந்த பேக் கம்பியில மாட்டி இருந்தது.
இப்போ நீங்க கமர்ஷியலா எடுத்துட்டு வரீங்க.
ஆமா.
ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு புஷ் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இந்த லேடி ஒரு இன்டர்வியூல எத்தனை ஆமா சொல்லியிருந்தாங்கன்னு தெரியுமா?
பின்னாடில இருந்து நீங்க இப்போ எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க இப்போ நம்ம இங்க பேசுறதுனால இது
2 hours later.
ஆமா.
ஸோ நீங்க
ஆமா ஆமான்னு சொல்லியே இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு.
ஆமா.
கிளாஸ்ல இந்த பொண்ணுங்க வித்தியாசமா ஒரு விளையாட்டை விளையாண்டுருந்தாங்க. பலூனை தலையில தேய்ச்சி அதை வச்சு அந்த டின்னை கீழே விழ வைக்கணும். அதாவது ஸ்டாட்டிக் எனர்ஜியை வச்சு அந்த டின்னை தள்ளுறாங்க. இந்த பொண்ணு செம உஷாருங்க. வீடியோ காலில் பாய் ஃப்ரெண்ட் எங்க பாப்பான்னு தெரிஞ்சு அலைக்கா மறைச்சிடுச்சு. ஆர்சிபி மேட்ச் முடிஞ்சு பேட்டி கொடுத்த ஆன்ட்டி, என்னது ஜேசிபியா? டேங்க் நிறைஞ்சு விழுற தண்ணியை பிடிக்க போன லேடி தாகத்துக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலான்னு பார்த்தா என்ன ஓப்பன் பண்ண முடியல. அடப்பாவீங்களா. நர்சிங் காலேஜில் நடந்த ஃபங்க்ஷனில் இந்த பொண்ணுங்க ஆடி இருந்தாங்க. விதவிதமாக டான்ஸ் இருக்கு, அதில் இது என்ன விதமான டான்ஸ்ன்னு தெரியலையே. என்ன ஒரே ஸ்டெப்பை தான் போடுறாங்க.
എന്തൊക്കെയാ നടക്കുന്നേ? എന്തൊക്കെയാ?
ஐயோ, அந்த ஒரு ஸ்டெப்பையும் மறந்துட்டாங்க போங்க.
கடையை திறக்க கவுண்டவுன் சொல்லும்போது அஞ்சுனதுமே டபால்னு வெட்டிடுச்சு. டேபிள் டென்னிஸ் கேமில் இவர் ஃபர்ஸ்ட் சர்வ் போடும்போது ஒரு பேஸ்பால் மேட்ச்சில் முன்னாடி அங்கே நாய் தான் எட்டி பார்க்குதுன்னு நினச்சா இல்லைங்க, அது அந்த லேடியோட கொண்டை. இந்த பொண்ணுங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது பின்னாடி அந்த பொண்ணு மட்டும் என்ன பண்ணுது? அட, முடி அங்கே கீழே ஒட்டியிருந்த டேப்பில் மாட்டிக்கிச்சு போல. நடந்த டிராமாவுக்கு அவசர அவசரமாக ஓடி வந்த பொண்ணு,
In nomine Patris et Filii et Spiritus Sancti.
அட இவ்வளோ வேகமாக யாராலையும் பண்ண முடியாது.
रुको जरा, सबर करो।
ஒத்துக்கிறேன், பண்ண முடியும். எல்லாரும் தம்பிள்ஸை வச்சு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொண்ணு என்ன சரக்கு பாட்டை வச்சு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கு.
Dip, dip, potato chip, dip, dip.
எல்லாம் ஒரு மோட்டிவேஷனுக்கு தாங்க. இந்த பெரிய ஃபங்க்ஷனில் சும்மா ஸ்டைலாக ஒரு வாக் போகலான்னு நினச்சி புசுக்குன்னு வழுக்கி விட்டுடுச்சு.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
பின்னாடி யோகா டேன்னு போட்டிருக்கு.
விடணும். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. இப்ப விடுறா பாப்போம்.
இப்படிலாம் ஒரு யோகா இருக்கா? ஏன் நமக்கு வராதெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இப்படி செவனே நிற்க வேண்டியது தானே? பின்னாடி எவ்வளோ பெரிய கலவரம் நடந்திருக்கு. எனக்கு என்னன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. கடையில் ரெண்டு பொண்ணுங்க தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எலி இந்த பொண்ணோட பேண்ட்டுக்குள்ளே புகுந்துடுச்சு. உடனே அந்த பொண்ணு எந்திரிச்சு குதிச்ச குதியில எலி வெளியே வந்து தப்பிச்சு ஓடிடுச்சு. இந்த பாட்டிக்கு லான்ல ஊஞ்சல் போட்டு ஆடணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை போல.
ஆஹா.
ஆசை நிறைவேறும் போது கப்பல் கவுந்துடுச்சு. பார்க்குற வேலையில கவனம் இல்லைன்னா என்ன நடக்கும்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவர் வாங்கின பொருளுக்கு பணத்தை கட்டிட்டாரு. ஆனா இந்த லேடி பேக் பண்ணி கொடுத்தது கவருக்குள்ள பில் மிஷினை வச்சு கொடுத்து விட்டுடுச்சு.
இந்த பொண்ணு இங்க முதல் தடவை வர்றாங்க போல. அவர் அந்த கிளாஸை தட்டி விட சொன்னாரு. ஆனா அந்த பொண்ணு ஒரே தட்டா தட்டிடுச்சு. பொண்ணுங்க ரொம்ப டீசெண்டா சாப்பிடுவாங்கல்ல, அது கேமராவுக்கு முன்னாடி. கேமரா இல்லைன்னா இது வாயா இல்ல வேற எதுவுமா? ஒரு கடியில காவாசி உள்ள போயிடுச்சே. பொண்ணுங்க ஒழுங்கா வண்டி ஓட்டினாலே பல பேர் உயிர் ஊசலாடும். இதுல இந்த பொண்ணு ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டி இருந்திருக்கு. அப்புறம் என்ன, போஸ் கொடுத்தபடியே நிறுத்தியிருந்த கார்லயே இடிச்சிடுச்சு.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இந்த கேஷியர் லேடி, நீ என்ன மதிச்சா நான் உன்னை மதிப்பேன் போடா. ஒரு பொண்ணு ஆன்லைன்ல செருப்பு ஆர்டர் பண்ணியிருந்திருக்கு. ஆனா வந்தது ரெண்டும் ஒரே காலை அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. ஒரு துணிக்கடையில் சேர்ல உட்காந்து ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்த பொண்ணு லைட்டாக சாஞ்சதும் சேர் புடுங்கிச்சு. அட, டிஷ்ஷு பயங்கரமா இருக்கே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ரெண்டு பிரெட்டுக்கு இவ்வளோ சீனு. பீச் வாலிபால்ல அங்கிருந்து ஓடி வந்து
திறக்குடா முடியுமா?
ஒரு கேம்ல வரிசையா எல்லாரும் பலூனை உடைக்கணும். அப்படி இந்த லேடி பலூனை உட்காந்து உடைக்கும் போது என்ன, கல்யாண பொண்ணு எதையோ ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை கேக்கை எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியலையோ. ஆமா, மழை பெய்யுது, சொன்னா கேளு, போகாத, வலிக்கிட போகுது. போச்சா? கல்யாணத்துல லேடிஸ் எல்லாம் ஒரே மாதிரி சாரி கட்டி போஸ் கொடுத்துருந்தாங்க. கொடுங்க உங்க ஃபேவரட் போஸை.
बोलो भैरू जी महाराज की जय हो।
இந்த பொண்ணு அங்க யாருக்கோ பாய் சொல்லிட்டே நடந்து போகும்போது எதிரில் இருந்த கம்பியை கவனிக்கல. அந்த பொண்ணுங்க இவரை பார்த்துட்டே கிராஸ் பண்ணதும் என்னடா சட்டை இது, மிளகா சட்டை ஒட்டி வச்சிருக்கானா இல்லை இதான் டிசைனா? நிறைய ஸ்கூட்டிக்கு சீட்டை திறந்து தான் பெட்ரோல் போடுவோம். அப்படி பெட்ரோல் போட்டு இந்த லேடி சீட்டை மடக்காமலே அப்படியே வச்சு ஓட்டிட்டு போறாங்க. இந்த லேடிஸ் எல்லாம் என்ன யோசனையில தான் வண்டி ஓட்டுறாங்கன்னே தெரியலையே. சொன்ன அப்புறம் தான் அந்த லேடிக்கு தெரியுது சீட்டை மடக்கணும்னு. இந்த பொண்ணு நடந்து போய் அங்க நின்னதும் பொண்ணை பார்த்து பொம்மையும் மயங்கிடுச்சு போங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டே ஸ்டேஜுக்கு மாசா என்ட்ரி கொடுக்கறதா நினச்சி
ഇതൊക്കെ എന്ത് നുമ്മ കാണിച്ചാ നോക്കിക്കോ, എടുത്തോണ്ട് പോക്കോ.
அசிங்கப்பட்டது தான் மிச்சம்.
ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது, டாக்டர் கிட்ட கொண்டு போய் காலை காட்டணும்.
விழுந்ததுக்கு ஒருத்தி கூட ரியாக்ஷன் கொடுக்கல, அவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் இருந்த ஓட்டப்பந்தயத்தில் முதல் லைனில் ஓடின இந்த பொண்ணு அதுவரை நல்லா தான் ஓடிச்சு. ஆனால் திடீர்னு
மட்டும் இருக்காதீங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.
ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில்
வேலைக்கு போக முடியலன்னா உன் ஸ்கில் உன்னை காப்பாற்றும். நாளை பின்னி உன் ஸ்கில் கண்டிப்பா உன்னை காப்பாற்றும். Mark my words.
ரொம்ப மோட்டிவேஷனா ஸ்கில்லெல்லாம் பற்றி பேசுகிறாங்களே, இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்களே தான் அது.
ஸ்ட்ராப் தெரியுது. இப்போ நான் அதுக்கு நயன்தாரா பிக்கினி போட்டு வந்தா மட்டும் 32 பல்லையே காமிச்சிட்டு ஏன்னு இழுக்கிறீங்கல்ல?
உண்மையிலே அக்கா ஸ்கில்லெல்லாம் வேற லெவலு. சும்மா ஸ்கில்லில் காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க பாருங்க.
நாளை பின்னி உன் ஸ்கில் கண்டிப்பா உன்னை காப்பாற்றும். Mark my words.
இந்த பொண்ணு சமைக்கும் போது சும்மா இல்லாம வித்த காட்டுறன்னு காட்ட போய் மல்லாக்க விழுந்தது தான் மிச்சம். இந்த அக்கா எவ்வளோ அழகா செடிக்கு தண்ணி ஊத்துறாங்கன்னு பாருங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
வாழ்க்கையில முதல் தடவை தண்ணி ஊத்துறாங்க போல. இந்த பொண்ணுங்க டீமா ஒர்க் பண்ண ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கும்போது சின்ன தப்புனால மண்டையிலே ஒரு போடு போட்டுடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.